வணக்கங்க. இன்னைக்கு நம்மளுடைய மாணவர் வந்து ஒரு ஹாரோஸ்கோப்பை கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசினாரு, டவுட் கேட்டாரு, எப்படி பலன் பார்க்கறதுன்னு கேட்டாரு. அது ரிலேட்டடான அவர்கிட்ட நம்ம என்ன பேசணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணோட ஹாரோஸ்கோப்பு. இவர் கல்யாணம் ஆயிருச்சு. இவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஒரு இதுல ஒர்க் பண்றாரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா. இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவர் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாருன்னா, சார் இந்த பிளாஸ்டரிஸ் பாவத்துக்கும் மற்ற பாவத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டார். இப்ப பிளாஸ்டரிஸ் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 12 வீடுகளுமே, இப்ப இது வந்து கடகலக்கணம். இப்ப ஜென்ரலா பார்த்தோம்னா கடகலக்கணம் அது லக்கணம் வந்து அதுக்குள்ள கிரகங்கள் என்ன இருந்தாலும் ஒரே மாதிரி நினைப்போம். ஆனா இந்த பிளாஸ்டரிஸ் மெத்தட்ல லக்னம் வந்து ஒரு டிகிரியில் விழுந்திருக்கும். குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்துக்கு அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு டிகிரியில் விழுகும். அப்புறம் ரெண்டாம் பாவம் ஒரு பாகையில் விழுந்திருக்கும், மூணாம் பாவம் ஒரு பாகையில் விழுந்திருக்கும். இப்படி 12 பாவங்களும் ஒவ்வொரு டிகிரியில விழுந்திருக்கும். அப்போ அந்த பாவத்துக்குள்ள என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அது வச்சுதான் நம்ம கிரக சேர்க்கையை எடுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா கேது வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். கடகலக்கணத்துக்கு 2ல கேது இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது ஒன்னாம் பாவத்துக்குள்ள இருக்கு. ரெண்டாம் பாவம் சிம்ம ராசி ஃபுல்லா நம்ம எடுக்கக்கூடாது. ரெண்டாம் பாவம் சிம்மத்துல 18 டிகிரி. அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற கோள்கள் எல்லாமே அது ஒன்னாம் பாவத்துல இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். ரெண்டாம் பாவத்துல சந்திரனும் சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் பாக்குறதுக்கு மூணாம் பாவத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். கடகலக்கணத்துக்கு 3 சுக்கிரன் வைங்க, ஆனா அது ரெண்டாம் பாவத்துலதான் இருக்கு. இப்படி 12 பாவத்துக்குள்ள இருக்கிற கோள்களை அதோட இணைவுகளை வச்சு பார்க்கறது தான் பிளாஸ்டரிச பாவம் இருந்தா தான் அந்த இணைவுகளை வச்சு நம்ம பார்க்க முடியும். இப்ப அவர் ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாருன்னா, சார் வந்து ராகு கேதுனுடைய மிட் பாயிண்ட்ல குரு இருக்கு அப்படின்னாரு. இந்த ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல குரு இல்லை. இப்ப ராகு 17 டிகிரி கும்பத்துல, கேது 17 டிகிரி, குரு ரிஷபத்துல 9 டிகிரி வக்ரம். வக்ரமா இருக்கிறதுனால அது ராகு கேதுனுடைய மிட் பாயிண்ட்டுக்குள்ள வராது அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப இந்த ஆரஸ்கோப்ல பாருங்க, லக்னம் வந்து சனி கேது, அதே மாதிரி குருக்கு வந்து சந்திரன் சூரியன் கேது இதோடைய தொடர்புகள் இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னா, நீங்க எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு சனி கேது, ஜீவக்கோளுக்கும் அதே மாதிரி சனியோ கேதுவோ தொடர்பு இருந்தா அந்த ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் அவங்க அந்த துறைக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும். அவங்க லைஃப்ல அவங்க மனம் அப்படிங்கிறது ஒரு போராட்டமாகவே இருக்கும்.
அவங்களுடைய அறிவுக்கு மனதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, குடும்பங்கள்ல, நண்பர்கள்ல ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைய இல்லற வாழ்க்கையிலையும் இந்த தொழில் சார்ந்த வாழ்க்கைக்குள்ளேயும் இவங்கனால வச்சுக்க முடியாது. காரணம் வந்து அவங்களுடைய பாடியோட அனட்டானமியே அந்த பிளானட்டோட கட்டமைப்புக்கும் அந்த பாடியோட அனட்டானமிக்கும் அவங்களுடைய அந்த கேரக்டரும் அப்படித்தான் ஃபிட்டா இருக்கும். எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சன்னியாசியா போய் காட்டுக்குள்ள உட்காந்துட்டாலும் கூட அங்கேயும் அவங்களுக்கு ஏதாவது சில இடைஞ்சல், சில தொந்தரவுகளை அந்த லக்னத்துல இருக்கக்கூடிய சனி கேது ஒரு நிம்மதியற்ற நிலைய அவங்களுக்கு கொடுக்கும். அப்ப இது வாழ்க்கை ஃபுல்லா இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது அப்படித்தான் இருக்கும். ஆனா திசைக்கு தகுந்த மாதிரி அதோடைய தாக்கங்கள் அதிகமாகவோ அதோடைய தாக்கங்கள் கம்மியாகவோ மனிதனுடைய வாழ்வியல் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இவர்கிட்ட கேட்டோம்னா அவர் அப்படிதான், ஆமா சார், அவர் வந்து நிறைய சிரமங்களையும் இன்னைக்கு வரைக்கும் லைஃப்ல போராட்டம், நிறைய இடங்கள்ல வேலை செஞ்சாரு, அதுக்கப்புறம் 4-5 முறை கவர்மெண்ட்டுக்காக எக்ஸாம் எழுதி அப்புறம் தான் பாஸ் ஆனாரு, அதுக்கப்புறம் இப்போ ஃபாரஸ்ட்ல ஒர்க் பண்றாரு சார். நான் லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டோட பலன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சந்திரன் வந்து 2ஆம் பாவத்துல இருக்கார். லக்னாதிபதி சந்திரன் 2ஆம் பாவத்துல இருக்கார். அப்ப 2, 6, 10ஆம் பாவத்தை அவரு தொடர்பு கொள்றாரு அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். அப்ப லக்னாதிபதி 2, 6, 10 இருந்தா அந்த ஜாதகர் அவன் இந்த பூமியில அவங்க பிறந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழில்ல ஒரு கௌரவமான பதவியில இருந்து பொருளாதாரத்தை அவங்க பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்துக்கு 2, 6, 10வது பாவங்கிறது பொருளாதாரம் சார்ந்த பாவம். அங்க லக்னாதிபதியே இருக்கிறதுனால ஜாதகர் பொருளை தேடி போய் வெற்றி பெறுவான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில்காரகனான சனி வந்து கேதோட இருக்கு. 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 8ஆம் பாவத்தில் இருக்கு. நல்லா பாருங்க, 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 8வது பாவத்தில் இருக்கு. தொழில்காரனான சனிக்கு வந்து கேதோட தொடர்பு இருக்கு. அப்ப இந்த சனி கேதோட தொடர்பு இருந்தா அந்த ஜாதகர் வந்து முதல்ல நிறைய இடங்கள்ல வேலைகள் செய்து அந்த வேலையில நிலையா இருக்க முடியாம அதுக்கப்புறம் போராடி லக்னாதிபதி 2ஆம் பாவத்துடன் தொடர்பு இருக்கிறதுனால சூரியனோட வீடா இருக்கிறதுனால அரசு சார்ந்த இடங்கள்ல வேலை செஞ்சிருக்காரு, செலக்ட் ஆயிருக்காரு. அதுக்கு திசையும் ஒரு காரணம்.
இப்ப 10ஆம் அதிபதி எங்க இருக்காரு? 8ல் இருக்காரு. அப்போ அது காலபுருஷனுக்கு மீன ராசி எத்தனையாவது வீடு? 12வது வீடு. அப்ப கடகலக்கணத்துக்கு 10 கூடையும் போய் 8ஆம் 8 12ஓட தொடர்பு இருக்காரு. 8ஆம் பாவத்தில் இருக்காரு. காலபுருஷனுக்கு 12. அப்ப இதுவும் என்ன சொல்லுதுன்னா 8 12 அப்படின்னா ரொம்ப ஆபத்தான இடங்கள்ல வேலை செய்வாங்க. 10ஆம் அதிபதி 8 12 இண்டிகேட் பண்ணுச்சுன்னா ரொம்ப தூரதேசமா குடும்பத்தை விட்டு தொழிலுக்காக பிரிஞ்சு ஆபத்தான இடங்கள்ல, காடுகளும் மலை சார்ந்த இடங்கள்ல, தனிமையில, இருட்டறையில, அண்டர் கிரவுண்ட்ல உட்காந்து இந்த மாதிரியான இடங்கள்ல உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இடங்கள்ல வேலை செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அவர் ஃபாரஸ்ட்ல ஒர்க் பண்றாரு, அது சரியாயிருச்சு. இந்த ஜாதகத்துல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ராகு திசை தான் இவருக்கு இது எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. ராகு வந்து பாத்தீங்கன்னா கடகலக்கணத்துக்கு 7வது பாவத்தில் இருக்காரு கும்பராசியில. அது காலபுருஷனுக்கு 11. இந்த 7வது பாவம் அப்படிங்கிறது இந்த சமூகத்துல காலபுருஷனுக்கு 11 அப்படிங்கிறது மகிழ்ச்சியா வாழ்றது, நினைத்த வாழ்க்கையை அங்க வாழ்றது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, ரொம்ப கான்பிடண்டா போன ஒரு விஷயத்துல இறங்கி அதுல வெற்றி அடைய செய்யறது. சில கிரக அமைப்புகள் சரியில்லைனாலும் கூட இந்த ராகு கும்பத்துல இருக்கிறதுனால இவர் பல போராட்டத்துக்கு பின்பு, பல தோல்விக்கு பின்பு, பல முயற்சிக்கு பின்பு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் துரதிருஷ்டத்திலிருந்து வெளியில வந்து ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடிய இடத்துலதான் இந்த கடகலக்கணத்துக்கு 7வது வீட்டுல காலபுருஷனுடைய 11வது வீட்டுல இருக்கக்கூடிய ராகு ஒரு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கைய இந்த ராகு ஃபுல்லா இருக்கும். அப்ப ஜீவக்கோள்களுடைய காம்பினேஷன் சரியில்லாம பல துன்பங்களும் பல வேதனைகளையும் அடைஞ்சாலும் கூட இந்த ராகு திசை கும்பத்துல இருக்கிறதுனால, லக்னத்துக்கு 7ல இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை அந்த திசை ஃபுல்லா செய்யறாரு அப்படிங்கிறத தான் நாம இங்க பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய குரு திசை பாருங்க, கடகலக்கணத்துக்கு 10வது வீட்டுல இருக்காரு. இங்க 11ன்னு சொல்லிடக்கூடாது, அது 10வது வீட்டுல இருக்கு. காலபுருஷனுக்கு 2வது வீடு. அப்ப 10 11 10 2வது வீட்டுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கோள் 10ங்கிற தொழிலு பதவி அனுபவிக்கிறது, கௌரவமான போஸ்டிங்கை அனுபவிக்கிறது. 2ஆம் பாவமா இருக்கிறதுனால அது மூலியமா பொருளாதாரத்தையும் சம்பள உயர்வையும் கொடுக்கிறது. குருவா இருக்கிறதுனால அதுல எந்த அளவுக்கு ஹையர் ஆபீசர் இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் நெருக்கமான தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ஹையர் ஆபீசரோட நெருக்கமான உறவுகளையும் அங்க நேர்மையா செயல்படுறதுனால, சிஸ்டமேட்டிக்கா செயல்படுறதுனால அந்த தொழிலுக்கு தகுந்த சில கோட்பாட்டை உருவாக்கி இவங்க கொடுக்கறதுனால பதவி உயரவும், அரசாங்கத்தினால் கௌரவப்படுத்துறது, அதனால் சம்பளங்கள் அதிகமாகிறது, சன்மானங்கள் அதிகமாகிறது, இது எல்லாத்தையுமே அந்த குரு திசையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இவருக்கு அதிகமான பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன கேட்டா, எந்த ஜாதகமா இருந்தாலுமே லக்னாதிபதியும் சந்திரனும் இம்பார்ட்டன்ட். இங்க பாத்தீங்கன்னா சந்திரனும் லக்னாதிபதியாகவே இந்த ஜாதகத்துக்கு வர்றாரு. அப்ப இங்க பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு சனி 66%, செவ்வாய் 62, குரு 52% இருக்கும். இங்க பக்கத்துலயே நம்ம இந்த பர்சன்டேஜுக்கு சார்ட் போட்டிருக்கோம். நம்ம முதல் முதல் ஆண்ட்ராய்டுல sulur gk astro அப்படிங்கிற நம்மளுடைய நிறுவனம் நாடி ஜோதிடத்தை பலன் கூறும் முறையை நம்ம ஆண்ட்ராய்டில் விட்டுருக்கோம். இப்போ பர்சன்டேஜ் போட்டிருக்கோம், பர்சன்டேஜுக்கு கிராஃபும் போட்டிருக்கோம். இப்போ இந்த சந்திரன் பாருங்க, இங்க சனி பாருங்க, ஃபுல் பர்சன்டேஜ் இருக்காரு, 66% இருக்காரு. செவ்வாய் 62, குரு 52%, சுக்கிரன் 40. இந்த குரு 52 இருக்கிறதா இங்க பிளஸ் பாயிண்ட். அப்ப இந்த லக்னாதிபதி சந்திரனை குரு 52வது பர்சன்டேஜ்ல தொடர்பு கொள்றதுனால சனியினுடைய தொடர்பு மைனஸ், அதாவது நெகட்டிவா இருந்தாலும் கூட சில காலங்கள் சில முயற்சிக்கு பின்பு லக்னாதிபதி ஒரு சந்தோஷ நிலையை அடைகிறதையும், லக்னாதிபதிக்கு சமூகத்துல ஒரு கௌரவத்தையும் ஒரு அந்தஸ்தையும் பல போராட்டத்துக்கு பின்பு இவர் அடைந்து விடுவார் அப்படிங்கிறத லக்னாதிபதியை சனி பார்க்கறதுனால போராட்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சு, குரு வக்கரமாய் பார்க்கறதுனால அதுக்கு பின்பு ஒரு கௌரவத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு புகழையும் அடைய போறாரு அப்படிங்கிறத அங்க காமிக்குது. இதுதான் இவருடைய ஆரஸ்கோப்ல இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். அப்ப இதுல வந்து லக்னாதிபதி சந்திரனை குரு பார்த்ததும், ராகு கடகலக்கணத்துக்கு 7, காலப்புருஷனுக்கு அது கும்பம் 11வது வீடா வந்து திசை நடத்துறதுனால இந்த ரெண்டு பேருமே இந்த ஜாதகருக்கு ஜீவக்கோளுடைய தொடர்பு சரியில்லைனாலும் கூட அதுக்குள்ள அவர் ஒரு பெரிய லட்சியத்தை அடைகிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான பங்கா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப ஜோதிடத்தை வந்து ஒரு கோட்பாடாக பார்க்கறது, சூத்திரங்களை உருவாக்கி பார்க்கும் பொழுது அந்த சூத்திரங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அப்ளை ஆகுது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி பல ஆய்வு கண்ணோட்டத்துடன் மாதாந்திர வகுப்பு நம்ம நடத்திட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் மாதாந்திர ஜோதிட வகுப்பு தேவைப்படுதோ அவங்கெல்லாம் கீழே கொடுக்குற நம்பர்ல நீங்க பேசி கலந்து கொள்ளலாம். இன்னொரு பதிவுல வேற ஒரு ஆய்வுல உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.